நீங்க எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழில்ல வந்து பாருங்க லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவம் இந்த பதினோராம் பாவம். அசுபர்கள் சுபஸ்தானத்துல வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிவிதமான நற்பலன்கள் கொடுத்துருவாங்க. ஒரு ராஜயோகம் சொல்லுவாங்க. லாபஸ்தானத்துல ராகு இருக்கு அப்படின்னாமா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா சம்பாதிக்கலாம். திடீர் தன பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு பெருத்த ஒரு புகழ் அப்படின்றது அடையும் அடைவீங்க. தனிமைதான் இனிமை அப்படின்ற மாதிரி ஒரு நினை நினைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ராகு கேது பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படின்றத நம்ம உன்னிச்சு கவனிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுவையும் கேதுவையும் பத்தி சொல்லணும் அப்படின்னா நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் இவங்களுக்குன்னு சொந்தமா வீடு இல்லை. இப்படி பலவாரா ஜோதிடத்துல சொன்னாலும் இந்த ராகுவும் கேதுவும் மட்டும் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அப்படியே குப்பை தொட்டியில இருக்கவங்கள கோபுரத்துல கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதே மாதிரி நல்லா இல்லை அப்படின்னா கோபுரத்துல இருக்கவங்கள குப்பை தொட்டியில கொண்டாந்து போடவும் தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அட் the same time இன்னொரு விஷயம் என்ன, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவங்க நல்லா இல்லை நம்மள பெருசா கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நிறைய பரிகாரங்கள் மூலியமா சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ராட்சஸ் இல்லையா, பெருசா வந்து பாருங்க எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க. நம்ம எந்த பாவத்துல இருக்காங்க, அவங்க என்ன கெடுதல் செய்ய போறாங்க, அவங்கள எப்படி பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு நீங்க பிரீத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து பாருங்க சட்டுன்னு உங்களுக்கு நல்லது செஞ்சிருவாங்க. இப்ப கேதுவெல்லாம் பிரீத்தி பண்றது அப்படின்றது கோடி ரூபாய் நம்ம செலவு பண்ற விஷயம்லாம் இல்லைங்க. சும்மா தெருவுல இருக்க நாய்களுக்கு நீங்க உணவு கொடுத்தாலே போதும். ராகுவை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா அம்பிகை காலை பிடிச்சிங்கனாலே போதும். ஒரு எளிமையான பரிகாரம் தான். உடனே நிறைய பேர் கமெண்ட்ல இந்த விஷயத்தை போயிட்டோடனே போடுவாங்க, அடடா இவங்க பரிகாரத்துக்கு பெருசா வந்து போடுறாங்க அப்படின்னு. நான் எந்த பரிகாரமும் செய்யறது இல்லை, இறை வழிபாடு தான் எப்பயுமே சொல்லுவேன். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, சிம்பிளான விஷயம். இப்ப ராகுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னாலே வந்து பாருங்க உக்ர தேவதைகளோட காலை பிடிக்கணும். இப்ப வந்து பாருங்க ராகுவை பசிஃபை பண்ணணும்னா அம்பிகை தான் ராகு கடவுள். இப்ப அம்பிகையை நம்ம கும்பிடுறோம் அப்படின் போது காமாட்சியா மீனாட்சியா கும்பிடக்கூடாது. அதே அம்பிகையை காளியா, தாராவா, பகலாமுக்கியா, தூமாவதியா, சின்ன மஸ்தாவா கும்பிடும்போது ராகு அப்படியே சாந்தமாயி போய் மூலையில உட்காந்துருவான் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்ப பொதுவா வந்து பாருங்க சுயஜாதகத்துல ராகு இருக்கிற பாவத்தை பொறுத்து நம்மளுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா, ஆசிர்வாதம் இருக்கா, குலதெய்வத்தினோட ஒரு கடாட்சம் இருக்கா அப்படின்றது கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது இருக்கிற பாவத்தை பொறுத்து நம்ம இஷ்ட தெய்வம் வழிபாடு அப்படின்றது பண்றோம் இல்லைங்களா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இஷ்ட தெய்வம் அப்படின்றது இருக்கதானே செய்து அந்த இஷ்ட தெய்வத்தினோட கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு இருக்கா, ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாங்க. சரி, பொதுவா இந்த ராகுவை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னீங்கன்னா அயன சயன போஜன போக போக்கியகாரகன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி கேதுவை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், பொதுவா மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய பயத்துல இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனியினால நிறைய பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்னு பயப்படுறீங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு ஒரு வருஷம் சூப்பரா நிறைய நல்லது செய்ய போறாரு. அதுக்கும் மேல இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகு வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல ராகு. பொதுவா இந்த பதினோராம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழில்ல வந்து பாருங்க லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவம் இந்த பதினோராம் பாவம். உங்களோட மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய பாவம் இந்த பதினோராம் பாவம். அப்ப ராகு பகவான் பதினோராம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. இதை வந்து பொதுவா ஒரு வார்த்தை உண்டு ஜோதிடத்துல, எப்ப அசுபர்கள் சுபஸ்தானத்துல வந்து உட்கார்றாங்களோ அப்ப அபரிவிதமான நற்பலன்கள் கொடுத்துருவாங்க, ஒரு ராஜயோகம் சொல்லுவாங்க. ஆக இந்த ஒன்றரை வருஷம் இவங்க வந்து பாருங்க ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பதினெட்டு மாசமும் மேஷராசி அன்பர்கள் நீங்க நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது வந்துடும். பொதுவா ஒரு சுய ஜாதகத்துல பதினொன்னுல ராகு இருக்கு அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்க அப்பெல்லாம் எங்களுக்கு விளையாட்டா சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா கேட்ட வார்த்தைகள் என்ன அப்படின்னா, லாபஸ்தானத்துல ராகு இருக்கு அப்படின்னாமா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா சம்பாதிக்கலாம், லாபஸ்தானத்துல சனி இருக்குன்னா கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்னன்னா, சனி லாபஸ்தானத்துல நிறைய நல்லது செய்யக்கூடிய பாவத்திலேயே வந்து உட்கார்ந்தா கூட அளந்து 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 உனக்கு எவ்வளவு வந்து தகுதி இருக்கோ அவ்வளவுதான் கொடுப்பானா. ஆனா இவன் ராகு ராட்சஸ் இல்லைங்களா, வாரி கொடுத்துருவானா, கொடுத்துட்டு மறந்துடுவான். சனி கொடுப்பா, கொடுத்துட்டு அதை ஞாபகம் வச்சுட்டு இருப்பா. உனக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயம் நீ சனியினோட ஒரு ஃபேவரா இருக்கும்போது வந்துடுச்சு அப்படின்னா சனி ஃபேவரா இல்லாத போது அதை புடுங்குவான். ஆனா ராகு அப்படி கிடையாது. சோ எதுக்கு இந்த வார்த்தையை சொல்ற, லாபஸ்தானத்துல ராகு அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களோட மூத்த சகோதரர்களோட ஒரு ஆதாயம், உங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அந்த சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி இருக்கலாம், எக்கனாமிக்கலி இருக்கலாம், மோரலி இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொதுவாகவே லாபஸ்தானத்துல ராகு பதினோராம் பாவத்துல ராகு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்நிய மொழிகள், ஒரு ஃபாரின் லாங்குவேஜஸ் கத்துக்கக்கூடிய ஒரு ஆர்வம் அப்படின்றது இருக்கும். ஒண்ணுக்கும் மேற்பட்ட மொழிகளை கத்துக்கிறது அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாருங்க, திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா லாபஸ்தானத்துல ராகு இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா, கல்யாணம் ஆனவங்களா இருந்தா ஒய்ஃபு, குழந்தைங்க, இப்படி சொந்தத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு வெளி இடத்துல வேலை செய்யற மாதிரி ஒரு பிராப்தம் ஏற்படும். அப்படின்னா ஐயோ நாங்க பிரிஞ்சுடுவோமா, தப்பான விதத்துல இல்லைங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா இந்த ராகு அப்படின்னாலே எப்படின்னாங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்ஃப் ஓரியன்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பிராப்தம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிலிஜியன் சம்பந்தப்பட்ட ஒரு வெளிநாடு பிரயாணம், அங்கே போய் தொழில் செய்யறது, அங்கே வருமானம் வர்றது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் செய்யறது, ஒரு பெரிய லாபத்தை வந்து சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்நிய ஜாதி, அந்நிய மதம் இவங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆதாயம் அப்படின்றது ஏற்படும். என்னங்க ஜாதியை பற்றிலாம் பேசுறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க. இது வந்து பாருங்க, இந்த காலத்துல ஜாதி இல்லைன்றது எங்களுக்கும் தெரியும். பட் பியாண்ட் the ஜோதிடத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அதனால சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி ஒரு பெருத்த ஒரு புகழ் அப்படின்றத அடையும் அடைவீங்க. நிறைய பேர் வந்து பாருங்க வியாபாரத்துல ஒரு அபரிவிதமான ப்ளஸ் அப்படின்றது வரும். அதுக்கும் மேல இந்த இயல் இசை நாடகத்துறை இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆக்ட்ரஸாக இருக்கலாம், சிங்கர்ஸாக இருக்கலாம், இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உறவினர்கள் கூட விரோதம் அப்படின்றது வேண்டாம். ஒரு சில மனக்கசப்பு, மனசஞ்சலங்கள் இதெல்லாம் ஃபேமிலி ஓரியன்ட் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஒரு நீங்க செய்யற தொழிலில் எதையோ ஒன்று சாதிப்பீங்க, நல்ல லாபம் வரும், நிறைய பேருக்கு நீங்க தெரிய வருவீங்க. இப்போ நீங்க ஒரு கிராமத்துல ஒரு ஒரு வீட்டில் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சிட்டிக்கு போவீங்க, ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ் போவீங்க, உங்க ஊரெல்லாம் உங்க பேர் வந்து தெரியும் அப்படின்னு அர்த்தம். இது நல்ல விதத்துல, தப்பான விதத்துல இல்லை, கவலைப்பட வேண்டாம். பொதுவா ராகு பதினோராம் பாவம் நல்ல பாவம், உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக ஒரு விஷயம் உண்டுங்க. நம்மளுக்கு நேரம் காலம் நல்லா இருக்கும் போதும் நம்ம இறைவனை மறந்துடக்கூடாது. நேரம் காலம் சரியில்லைன்னாலும் இறைவனை மறந்துடக்கூடாது. நேரம் காலம் சரியில்லைன்னா நம்ம மறக்கவே மாட்டோம். நீ எனக்கு செய்யலையே செய்யலையே நீ நம்ம வந்து பகவானை திட்டிகிட்டே இருப்போம். நேரங்காலம் நல்லா இருக்கும்போது மறந்துடுவோம். ஆனால் மறக்காதீங்க. இப்போ வந்து பாருங்க, பதினோராம் பாவம் லாபு, பதினோராம் பாவம் ராகு, லாபஸ்தான ராகு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு மேல குருனோட விசேஷ பார்வை, ஒன்பதாம் பார்வை இருக்குங்க. அப்ப ராகு யாருக்கு நெகட்டிவா இருந்தாலும் அந்த நெகட்டிவிட்டி எடுத்துருவார். உங்களுக்கு சூப்பராகவே இருக்காரு, இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அப்ப நம்ம யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. நான் பேசும்போதே சொன்னேன், ராகுன்னா அம்பிகையை பிடிச்சிடணும், அம்பிகை காலை பிடிச்சிடணும். ஆஞ்சநேயர் காலையும் பிடிக்கலாம், ஆஹ் ஐயப்பன் காலையும் பிடிக்கலாம், புரியுதுங்களா? பட் இருந்தாலும் உக்ர தெய்வங்கள் கால பைரவன் காலையும் பிடிக்கலாம். ஆனா நீங்க வந்து பாருங்க, இப்போ உங்களுக்கு அம்பிகை வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அம்பிகை வழிபாடு என்ன உங்களால முடியுமோ, அபிராமி அந்தாதி இல்லைன்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு உங்க வேலையில முழு கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, கேது பகவான் அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பொதுவா இந்த அஞ்சாம் பாவம் கேது அப்படின்றது சுய ஜாதகத்திலேயே ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா கூட வந்து பாருங்க, அவங்க விட்டேத்தியா இருப்பாங்க, யார் கூடயும் பெருசா வந்து ஓட்ட மாட்டாங்க. இப்ப ஒரு பையன், அவனுக்கு வந்து ஒரு இருபது வயசு, அவனோட சுய ஜாதகத்துல அஞ்சுல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா கூட பெருசா ஓட்ட மாட்டான். என்ன பண்ணுவான், அப்பா அம்மா நீங்க வந்து தனியா இருங்க, நான் தனியா இருக்கேன், ஒரே வீடு பெரிய வீடு அப்பா அம்மா எடுத்து கொடுத்தா கூட என் கூட வந்து வீட்டுல இருக்காதீங்க, நீங்க உலாத்திட்டு இருக்கிறது எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு நினைப்பான். அப்ப கேது அப்படின்னாலே சுருங்கிறது, சுருங்கிறது, தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருக்க கேத்துனால வரக்கூடிய ஒரு விஷயங்க. மென்டலி வந்து பாத்தீங்கன்னா சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்சஸ் அப்படின்றதுக்கும் இது தப்பா விதம், தப்பான விதத்துல இல்லை.
எனக்கு பெருசாக மைண்ட் வந்து தனியாக இருந்தால் தான் நல்லா இருக்குது, தனிமை தான் இனிமை அப்படின்ற மாதிரி ஒரு நினை நினைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, இந்த அஞ்சாம் பாவம் கேது அப்படின்னா லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா மிஸ்கேரேஜஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ஃப்ரீக்வெண்ட் அபார்ஷனு, குழந்தை நிற்கிறதுல ஸ்ரமம், இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் கேது பெருசாக நல்லா இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அசுபரோட பார்வை இருக்குது, வீடு கொடுத்தவனும் நல்லா இல்லை அப்படின்னும் போது ஒரு உயரத்துலேருந்து கீழே விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடனே கொடைக்கானல் மலையிலேருந்து கீழே விழுந்துரும் அப்படி கிடையாது. ஆக்சுவலி நம்ம வீடு மாடி ஏறுறோம் அப்படின்னா டக்குன்னு ரெண்டு படி ஸ்லிப் ஆகி கால் வந்து சுளுக்கு பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு உண்டுங்க. ஸோ இதுக்கு மேலே ஒரு நல்லது என்ன அப்படின்னா ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படின்றது ஏற்படும். ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நீங்களா விருப்பப்பட்டு தனியாக இருப்பீங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அஞ்சுல கேது, கேது மேலே குருனோட பார்வை அப்படின்றது இல்லை. காசு பணத்துக்கு கேது பகவான் எந்த விதத்துலையும் கெடுதல் அப்படின்னு செஞ்சிட மாட்டார். நான் சொன்ன மாதிரி குழந்தை பிறக்கத்துல இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் அபார்ஷன் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. சரி, இப்போ இந்த அஞ்சுல கேது அவர் வந்து காசு பணத்தை கெடுக்க மாட்டார், தொழிலை கெடுக்க மாட்டார், மனசை கொஞ்சம் தனிமைப்படுத்த பார்ப்பாரு, ஒரு விட்டேத்தியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம இருப்போம், அந்த மாதிரி ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்துவார். அவர் பெருசாக கெடுக்கலை அப்படின்னாலும் அவர் வந்து அஞ்சாம் பாவம் கேது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் டாக்ஸ் வளர்க்கலாம். எங்கள் வீடு சின்ன ஃப்ளாட்டுங்க, அப்போ ஒன்றும் அதுக்குன்னு இந்த குட்டி குட்டி நாய்கள் இருக்குது, அந்த மாதிரி வாங்கி வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா தெரு நாய்கள் நிறைய இருப்பாங்க, அந்த தெரு நாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. உணவு கொடுக்குறீங்க அப்படின்னாலே கேது பக்காவாக பசிஃபை ஆயிடுவார். அதுக்கும் மேலே இந்த சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி தினங்களில் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, இது மட்டுமே போதும், நிறைய நல்லது அப்படின்றது இந்த ராகு கேது பயிற்சினால மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு காத்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சனியை நினைச்சு பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராகு சூப்பரா இருக்காரு. ஸோ தைரியமா உங்க வேலையை செய்யுங்க. வாழ்த்துக்கள்.